ஹீரோ, வில்லன் அப்படின்னு ரெண்டு கேரக்டரையும் ஒரே படத்துல நடிச்சு சும்மா பிச்சு உதறிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அஜித். எஸ்.ஜே. சூர்யா இயக்கத்துல வெளியான வாலி படத்துல அஜித் டபுள் ஆக்ஷன்ல நடிச்சிருப்பாரு. தம்பி அஜித் மனைவி மீது ஆசைப்படக்கூடிய வக்கிரமான புத்தி உடையவரா அண்ணன் அஜித் நடிச்சிருப்பாரு. இந்த படத்தை நிறைய பேர் ரிப்பீட்டட் மோட்ல பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எந்த இடத்துலயுமே கொஞ்சம் கூட போர் அடிக்காது. இந்த படத்துல அஜித்தை தவிர வேற யாராலையுமே நடிச்சிருக்க முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு அஜித் அவ்வளவு ஆப்டா இந்த கேரக்டர்ஸ்க்கு பொருந்திருப்பாரு. அதுவும் அண்ணன் கேரக்டர்லாம் சொல்லவே வேணாம். அண்ணனுக்கு வாய் பேச முடியாது. சோ வில்லனிசமும் பண்ணணும், தம்பி பொண்டாட்டி மேல ஆசையும் படணும். வாய் பேச முடியாத கேரக்டர் வில்லனிசம் பண்றதெல்லாம் பியாண்ட் இமேஜினேஷன் தான். அது அஜித் அவ்வளவு தத்ரூபமா பண்ணிருப்பாரு. வாலி படத்தை இது வரைக்கும் நீங்க எத்தனை வாட்டி பார்த்திருப்பீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்பு. சிம்பு நடிப்புல வெளியான படம் தான் மன்மதன். தம்பி ஒரு பொண்ணால தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா அவனுக்காக வில்லன் அவதாரம் எடுக்கிறாரு இன்னொரு சிம்பு. இதே மாதிரி ஆண்களை ஏமாற்றக்கூடிய பெண்களை தேடி தேடி போய் கொல்லுவாரு இந்த மன்மதன் சிம்பு. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு வாங்கின படம். இன்னைக்குமே சிம்புவோட ஃபேன்ஸ்ல நிறைய பேருக்கு ஃபேவரட்டான படம் அப்படின்னா அது மன்மதனா தான் இருக்கும். இந்த படத்துல இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாவே இருந்தாலும் ரெண்டு பேரோட கேரக்டர்ல ஒத்து போற மாதிரி ஒரு விஷயம் கூட சொல்ல முடியாது. மொட்டை ரொம்ப ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆசைப்பட்டு ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான். அந்த பொண்ணு அவன் பெஸ்டி கூட தப்பா போனதுக்கு அப்புறமா கோவத்துல அந்த பொண்ணையே கொலை பண்ணுவான். அதுக்கப்புறமா பயத்துல வீட்டுக்கு வந்து தூக்குல தொங்குவான். சோ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த இன்னொரு சிம்பு மன்மதனா அவதாரம் எடுத்ததெல்லாம் சூப்பர். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய். தளபதி விஜயோட அழகிய தமிழ் மகன் படம். ஹீரோ, வில்லன் அப்படின்னு ரெண்டு கேரக்டர்லயுமே விஜய் நடிச்சிருப்பாரு. இந்த படம் என்னதான் பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு ஃபிளாப்பான படமாவே இருந்தாலும் நிறைய ரசிகர்களுக்கு இந்த படம் பிடிக்கும். அதுக்கு மிக முக்கிய காரணமே விஜய் தான். ஏன்னா விஜய் இந்த படத்துல நடிச்ச ரெண்டு கேரக்டருமே சூப்பரா இருக்கும். அதுவும் வில்லன் கேரக்டர் அவ்வளவு பக்காவா இருக்கும். ஆரம்பத்துல ட்ரெயின் சீன்ல நமிதாவை மடக்கிற சீனே அவ்வளவு என்ஜாய் பண்ணி பாக்குற மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் குரு அப்படின்ற கேரக்டர்ல பண்ணக்கூடிய விஜயும் சந்தானமும் ஒன்னா வரக்கூடிய சீன்ஸ் எல்லாம் தூளா இருக்கும். இந்த கேரக்டரோட ஆட்டிடியூடே சூப்பரா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம். வித்தியாசமான கதைக்களத்தை மட்டுமே தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடியவர் தான் விக்ரம். அந்த வகையில ஆனந்த் சங்கர் இயக்கத்துல விக்ரம், நயன்தாரா, நித்யா மேனன் ஆகியோர் நடிப்புல வெளியான படம் தான் இருமுகன். இந்த படத்துல விக்ரம் டபுள் ஆக்ஷன் பண்ணிருப்பாரு. இந்த படத்துக்கு முன்னாடியே தமிழ் சினிமால ஜோக்கர் கேரக்டர் பண்ணணும் அப்படின்னா அது விக்ரமால மட்டும்தான் முடியும் அப்படின்னு நிறைய டாக் இருந்துச்சு. அதை ப்ரூவ் பண்ற விதமா இந்த படத்துல விக்ரம் லவ் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணிருப்பாரு. அந்த லவ் கேரக்டர் இந்த படத்துல பண்ணக்கூடிய வில்லனிசம் எல்லாமே அப்படியே பேட்மேன் படத்துல ஜோக்கர் பண்ற மாதிரி இருக்கும். இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல எதிர்பார்த்த அளவுக்கு ஹிட் ஆகல அப்படின்னாலுமே லவ் அப்படின்ற கேரக்டர் பண்றதுக்கு கண்டிப்பா தனி கட்ஸே வேணும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது dhanush. Selvaraghavan இயக்கத்துல வெளியான படம் தான் நானே வருவேன். இந்த படத்துல dhanush, Induja Ravichandran, யோகி பாபுன்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல பிரபு மற்றும் கதிர் அப்படின்னு ரெண்டு கேரக்டர் பண்ணிருப்பாரு dhanush. இதுல நம்ம எல்லாருக்குமே கதிர் கேரக்டர் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் கதிர் கேரக்டர் சில வசனங்கள்லாம் பேசும்ல, அப்போ நமக்கே பயமா இருக்கும். செல்வராகவன் ரொம்ப வருஷம் கழிச்சு டைரக்ட் பண்ண ஒரு படம் இது. பாக்ஸ் ஆபீஸ்ல எதிர்பார்த்த அளவுக்கு ஹிட் இல்லைனாலுமே நிறைய பேருக்கு ஃபேவரட் படமா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.